ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் ஒரு டிஃப்ரெண்ட்டான முறையில் அருமையான டேஸ்ட்டில் வாழைப்பூ வடை செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நூறு கிராம் கடலப்பருப்பு எடுத்தால் நூறு கிராம் உளுத்தம்பருப்பு ரெண்டு சம அளவு எடுத்துக்கணும். இருபத்தஞ்சி கிராம் பச்சரிசி எடுத்துக்கலாம். இந்த மூன்றும் ஒன்றாக சேர்த்து நல்லா மூன்று முறை கழுவிட்டு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சிடணும். பருப்புகள் நல்லா ஊறி இருக்கணும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற வாழைப்பூ ஒன்று வாங்கிக்கலாம். வாழைப்பூவில் நடுவில் இருக்க பகுதி தொப்புள்ளுன்னு சொல்லுவாங்க, அதை கிள்ளி எடுத்துடணும். அடுத்தது தலைப்பகுதின்னு ஒன்று சொல்லுவாங்க, தடுமன்னு இருக்கும், அந்த தண்டு பகுதியும் கிள்ளி எடுத்துடணும். வாழைப்பூவில் இந்த தொப்புளும் தலையும் எடுக்காமல் செய்தோம்னா கசப்பாக இருக்கும். அதனால் கவனமாக ரெண்டு பகுதியை நீக்கிட்டு கிள்ளி எடுத்துக்கலாம். இரநூறு கிராம் பருப்புக்கு இரநூறு கிராம் பூ எடுத்துக்கிட்டால் போதுமான அளவு. அடுத்ததாக நம்ம ஊற வச்சுருக்க பருப்பை ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். பருப்போட ரெண்டு பச்சை மிளகா, ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். இதனோட ஒரு பெரிய துண்டு இஞ்சியை தோல் நீக்கி சிறுசாக கட் பண்ணி போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பை சேர்த்துக்கலாம். நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். இதே போல் எல்லா மாவும் தண்ணி இல்லாமல் நல்லா கெட்டியாக கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். நான் அரைச்சி வச்சுருக்க மாவு பாருங்கள், தண்ணி இல்லாமல் கெட்டியாக இந்த பதத்தில் இருக்கணும். நல்ல பெரிய வெங்காயம் ரெண்டு எடுத்து பொடுசாக அரிஞ்சு சேர்த்துக்கலாம். அதே போல் வாழைப்பூவும் நல்லா பொடுசாக அரிஞ்சு சேர்த்துக்கலாம். கறிவேப்பிலை ஒரு கட்டு, கொத்தமல்லி ஒரு கட்டு நல்லா அலசிட்டு சிறுசாக அரிஞ்சு இந்த மாவோடு சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். வடை மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு கடாயை ஸ்டவ்வில் வச்சு அரை லிட்ரு ரீஃபண்ட் ஆயிலை ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே வடைகளை தட்டி போட்டுடலாம். இந்த வடை மாவை பார்த்தீங்களா, வாழைப்பூ, வெங்காயம், இஞ்சி, பச்சை மிளகாய், கறிவேப்பிலை, மல்லின்னு எல்லா பொருள்களும் ஒன்றோடு ஒன்று பைண்டாகி பிரியாமல் எண்ணெயில் எவ்வளோ அழகாக வடை வருது பாருங்கள். வடையை எண்ணெயில் போட்ட உடனே திருப்பி விடக்கூடாது. கொஞ்ச நேரம் நல்லா ஃப்ரைடாகி இது மாதிரி கலர் சேஞ்ச் ஆகிறப்ப தான் வடை குத்தியை வச்சு பயன்படுத்தி ஒன்று ஒன்றா மெதுவாக எடுக்கணும். அப்போ தான் வடை ஒன்றோடு ஒன்று உடையாமல் ரொம்ப அழகாக வரும். பிள்ளையாருக்கு ஒரு வடை எடுத்து வச்சாச்சு. இப்போ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? உண்மையிலே சொல்கிறேங்க, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. மொறு மொறுன்னு டேஸ்ட்டாக எல்லாரும் விரும்பி சாப்பிட்டாங்கங்க வீட்டில். வடையை சுட்டு சுட்டு போட போட மருமகன், பேரன், பேத்தி, பொண்ணு, பையன்னு எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்கங்க. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. இதே போல் அளவில் நீங்களும் ஒரு முறை செய்து பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை பதிவு பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Good bye.